Jai Sriram. Trend Bhakti viewers அனைவருக்கும் மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாசத்துல நம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்க்க போறோம். துலா ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாத பலன்கள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன தெரியுமா? முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு சந்திராஷ்டம தினங்களில் வழிபட வேண்டிய தெய்வம் நல்லூர் பஞ்சவர்ணேஸ்வரர்னு பேர். பஞ்சவர்ணேஸ்வரர்னா என்னன்னு தெரியுமா? அஞ்சு வண்ணங்கள் ஒரு நாளைக்கு. சாமி காலையில் ஒரு கலரில் இருப்பார், மத்தியானம் ஒரு கலரில் இருப்பார், சாயங்காலம் ஒரு கலரில் இருப்பார், நைட் ஒரு கலரில் இருப்பார். இந்த மாதிரி அஞ்சு வண்ணங்களும் ஒரே சிவபெருமான், பஞ்சவர்ணேஸ்வரர்னு பேர். அற்புதமான தெய்வம். மனசுல ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் விலகுவதற்கு இந்த மார்கழி மாதத்தில் பஞ்சவர்ணேஸ்வரர் தரிசனமோ அல்லது அவரை பற்றிய பாடல்களோ பாடுவது உங்களை கண்டிப்பாக காப்பாற்று. இந்த துளாராசிக்கு சூரிய பகவான் பாதகாதிபதி. பாதகாதிபதினா என்ன? கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். துளாராசிக்கு பாதகாதிபதி உங்கள் ராசியில் நீச்சமாவதற்கு பின் விருச்சகத்துக்கு போய் இப்ப தனுசுல உட்கார்ந்துருக்கார். இந்த தனுசு மாசத்துல உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தருவதற்கான காலகட்டம். உங்களுடைய குரு பகவானினுடைய பார்வை ராசிக்கும் பாதகாதிபதிக்கும் இருக்கு. ஒரு விஷயம் சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். உங்களை கஷ்டப்படுத்துறவங்களை அவங்கள கஷ்டப்படுத்துறவங்க பாத்துக்கிறாங்க, அப்போ உங்க கஷ்டம் குறையும் இல்லை. அந்த மாதிரி தான் பாதகாதிபதியை அட்டமாதிபதி, அவர்களின் அட்டமாதிபதி பார்க்கிறார். அதுதான் இதுல இருக்கிற முக்கியமான விஷயம். ஸோ தடைகள் விலகும், தைரியம் கிடைக்கும், மனச்சோர்வு குறையும், உடம்பில் இருந்து வந்த பிணிகள் குறையும். ரொம்ப காலமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் சார், மனசே சரியில்லை சார், என்ன செய்யறதுனே தெரியல சார், இப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த காலகட்டமெல்லாம் இந்த தனுர் மாத காலகட்டத்தில் நல்லூர் பஞ்சவர்ணேஸ்வரர் தரிசனம் மாற்றத்தை கொடுக்கும். சார் தொழில் பண்றோம், வியாபாரம் பண்றோம், சுய தொழில் செய்து நிறைய கஷ்டங்கள் கடன்கள் இருக்கு, இவையெல்லாம் சரியாகுமா? கண்டிப்பா சரியாகும். ஷேர் மார்க்கெட்ல சில பணங்களை போட்டு ஏமாந்துட்டோம், அது சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நல்லது நடக்குமா? கண்டிப்பா நடக்கும். உடன் பிறந்தவர்களுக்கு திருமணம் ஆகாமல், என்னுடைய மகன் மகளுக்கு திருமணம் ஆகாமல் தடைபட்டு கொண்டிருக்கிறது, அதெல்லாம் சரியாகும். வியாபாரம் நன்றா இருக்கும், மன மகிழ்ச்சியா இருக்கும், உங்களுடைய கடன்கள் தீர்க்கப்படும். பாதகாதிபதி மூன்றாம். சில பேர்லாம் டாக்குமெண்ட்டை கொண்டு போய் ஒரு இடத்துல சிக்க வச்சுட்டேன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியாத்தனமா கொண்டு போய் சிக்க வச்சுட்டேன்னு. அதெல்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். கடன் குறையும், உடம்பில் இருந்து வந்த கஷ்டங்கள் தீரும். கால் வலியில ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆறாம் இடத்துல துளாராசிக்கு சனி பகவான் உட்கார்ந்துருக்கார்.
ஆறாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய ருணம், ரணம், சத்ரு, பயம் இவையை குறிக்கக்கூடியது. அங்க சனி பகவான் இருந்து உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆறுக்குடையவன் பன்னெண்டை பார்ப்பதனால் கண்டிப்பாக நோய் விலகும், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். Trend Bhakti வியூவர்ஸ் அனைவருக்கும் இந்த மார்கழி மாத ராசி பலன்களை தெரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் nalla neram nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.